இந்த ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல் அப்த லயுஹ்ரமு ரிஸ்க பித்தன்பி யுஸீபு. ஒரு மனிதன் அவன் செய்கின்ற பாவங்களின் காரணமாக அவனுக்குரிய ரிஸ்க் இல்லாமல் போய் கிடைக்காமல் போய்த்திரும். எனக்கு அல்லாஹு தாலா ஒரு நான் பிறக்கிற நேரத்திலே எனக்குரிய ரிஸ்க்குகளை அளந்திருக்கின்றான் தானே, அளந்த ரிஸ்க் எனக்கு கிடைக்காமல் போகும். எதனால? நான் செய்கின்ற பாவத்தின் காரணமாக. இந்த ரிஸ்க் என்று சொல்றது உண்மையில் என்ன? பொருளாதார வசதிகள் என்று சொல்றது மட்டுமா? அல்லாஹ் நியமித்து தார ஒரு விஷயம் தான் ரிஸ்க் என்று சொல்றது. அல்லாஹ் தான் தீர்மானிச்சு இதை கொடுக்க வேண்டுமா வேண்டாமா என்று தீர்மானித்து தரக்கூடிய ஒன்றுதான் ரிஸ்க். இப்ப குடும்ப வாழ்க்கையில சாலிஹான துணை என்று சொல்றது ஒரு ரிஸ்க். அந்த துணையுடனான சந்தோஷம் என்று சொல்றது ரிஸ்க். அன்பு என்று சொல்றது ரிஸ்க். பாசம் என்று சொல்றது ரிஸ்க். எங்களுக்குரிய பிள்ளைகள் என்று சொல்றது ரிஸ்க். இதெல்லாம் ரிஸ்க். இந்த ரிஸ்க் இல்லாமல் போகும் எதனால? பாவத்தின் காரணமாக.